சர்க்கரை பாகு காய்ச்சும் போது இந்த மாதிரி சர்க்கரை அழுக்காக தூசியாக இருந்தால் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். கொதி வர்றதுக்கு முன்னாடி, கொதி வரக்கூடாது, கொதி வர்றதுக்கு முன்னாடி 10 கிலோ சர்க்கரைக்கு அரை லிட்டர் பால். அப்புறம் லேசாக கொதி வந்த பிறகு இந்த மாதிரி அந்த தூசி அழுக்கு எல்லாம் ஓரமாக ஒதுங்கும். சர்க்கரையுடைய குவாலிட்டி காஸ்ட்டை பொறுத்து இந்த மாதிரி ஒரு நேச்சர் வரும். இதை இந்த மாதிரி பால் ஊற்றி அழகாக அந்த மேலே வர அந்த அழுக்கையும் தூசியும் ஒரு வடிகரண்டியில் எடுத்து எட்டை போட்டுட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா அப்படி பளிச்சுன்னு பளபளப்பாக அந்த பாகு இருக்கும். இப்படி குலோப்ஜாம் செஞ்சாதான் குலோப்ஜாம் மேலே மினுமினுப்பாக பார்க்க ஷைனிங்காக சூப்பராக இருக்கும். இது எனக்கு தெரிஞ்ச ஒரு டிப்ஸு உங்களுக்காக. வளர்ந்து வரும் மாஸ்டர் நல்லா புரிஞ்சு இந்த மாதிரி செய்யுங்க. நான் உங்கள் நண்பன் குட்டி.